Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் கோமாதா உருளி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த கோமாதாவுக்கு அழகாக வந்து மேலே அப்படியே வந்து ஒரு படுதா மாதிரி சின்னதாக ஒரு ட்ரெஸ் தைச்சி போட்டு அழகாக பூஜை செஞ்சேன். அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்த கோமாதாவுக்கு நான் வந்து ரெண்டு கோமாதாவுக்கும் அளவெடுத்து கரெக்டாக அந்த அளவில் அவங்களுக்கு அழகான ஒரு ட்ரெஸ் தைக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இப்போது பெரிய கோமாதா சின்ன கோமாதா ரெண்டையும் எடுத்தாந்து வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து அளவு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பெருசுக்கு தைச்சிக்கலாம். இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு 6 இன்ச்சு இருந்தது. அதாவது பின்னாடி இருந்து முன்னாடி வரைக்கும் 6 இன்ச் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வால் பகுதியிலேருந்து அந்த மேலே ஒரு திமிழ் சொல்லுவாங்கல்ல, அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 4.5 இன்ச் பக்கம் இருந்ததுன்னு நினைக்கிறேன். அதே போல் சின்ன கோமாதாவுக்கும் ரெண்டுக்குமே ஃபஸ்ட்டு அளவு எடுத்து பார்த்துக்கிட்டேன். ஏன் அப்படின்னா அந்தளவுக்கு நம்மக்கிட்ட துணி இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. சரி, வெள்ளிக்கிழமை நம்ம வீட்டில் வந்து பூஜை பண்ணணும் இல்லையா, அதுக்காக வியாழக்கிழமையே நீட்டாக அழகாக வந்து தச்செல்லாம் வச்சுட்டேன். லாங் வீடியோவாக கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். ஏன்னா இது வந்து நான் ஃபுல்லாக அடுத்து பூஜை பண்ணி வீடியோ கொடுக்குறப்போ ரொம்ப லாங்காக வீடியோ போகுது. அதனால சரி ஓகே இதை மட்டும் தனியாக கொடுத்துட்டு அந்த வீடியோ பூஜை வீடியோஸை தனியாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வீடியோவாக கொடுத்துடலான்னு நினச்சிட்டேன். இப்போ இது வந்து ஒரு பட்டு கிளாத்து, இது இருந்தது ஏற்கனவே. சரி தேடி பார்த்தேன் நான். ஏன்னா நான் வந்து ஸ்டிச் பண்ணுறதுனால நிறைய அந்த கட் பண்ணுற துணிகள், மீதமாகிற துணிகள் எல்லாமே இருக்கும். நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் சொல்லிகிட்டே இருந்தாங்க, அக்கா நீங்கள் இந்த கோமாதாவுக்கு அழகாக ட்ரெஸ் தைச்சி போடுங்கக்கா, ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு. நான் சரி கடையில் போயிட்டு துணி எடுத்துகிட்டு வந்து நல்ல ஒரு டார்க் கலரில் தைச்சி போட்டால் தான், இது வந்து மாடு வந்து ஒரு சாண்டல் கலரில் இருக்கும், அப்போ டார்க் கலர் போட்டால் தான் நல்லா பார்க்குறக்கும் ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு சரி கடையில் போய் துணி எடுத்துகிட்டு வந்து நம்ம தைச்சிக்கலாம் அப்படின்னு ஒரு யோசனையாகவே இருந்தது. அப்புறம் வெள்ளிக்கிழமைனால அடுத்த நாள் வெள்ளிக்கிழமையா, அதனால ஒரு யோசனை பண்ணேன். ஏன்னா அன்றைக்கி வந்து ஒரு பூஜை பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சிட்டே இருந்தேன். இந்த லக்ஷ்மி தாயார் வந்ததுக்கப்புறம் ஒரு பூஜை பண்ணணும் நம்ம வீட்டில் அப்படின்ட்டு. சரின்னு சரி இருக்கு துணி இருக்குதான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்தேன். நல்லாவே ஒரு அழகான ஒரு கலர், நல்லா பிங்க்கில் ஆரஞ்சு கலர் டபுள் கலர் கொடுக்குற மாதிரி ஒரு பட்டு கிளாத் இருந்தது. சரி அதையே வச்சு இப்போக்கி வந்து அழகாக தைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் லேஸ் இருந்தது, பழைய மொதல் தைச்ச லேஸ் அதெல்லாம் அப்படியே வந்து பாக்ஸில் போட்டு வச்சுருந்தேன்னா சரி அதெல்லாத்தையும் வச்சு ஒரு சூப்பராக ஒரு அழகான ஒரு படுதா மாதிரி ஒரு ட்ரெஸ் தைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தைச்சேன். நம்ம அப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பூம்பூ மாடெல்லாம் வரும் இல்லையா நம்ம வீதியில். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாட்டுக்கு வந்து அழகாக ட்ரெஸ் தைச்சி போட்டிருப்பாங்க. அந்த ட்ரெஸ் எல்லாம் சோவிலே தைச்சிருப்பாங்க. சோவினா தெரியும் இல்லையா, கடலில் இருக்கும்ல நம்ம எடுத்து சோவியெல்லாம் விளையாடுவோம் இல்லையா, அந்த சோவிலே வந்து அந்த துணியில் வச்சு தைச்சி அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக வந்து மாட்டுக்கு போட்டு நல்லா அவங்களுடைய அந்த நெத்தி பகுதியிலலாம் போட்டிருப்பாங்க. அதே போல் மேலே அந்த திமிழ் இருக்குது இல்லையா, அந்த திமிழில் இருந்து கீழே வரைக்கும் வால் வரைக்குமே அதை போட்டு தான் வந்து ரொம்ப அந்த கொம்புக்கள்லாம் வந்து அழகாக அலங்காரம் பண்ணி கூட்டிகிட்டு வருவாங்க. ஒவ்வொரு வீடாக கூட்டிகிட்டு வருவாங்க. அது வந்து அவங்க சொல்ல சொல்ல அந்த மாடு வந்து தலையாட்டும். அவங்க ஒரு நல்ல விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா அது வந்து தலையாட்டி நம்மளுக்கு ஒரு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இது நடக்கும் அப்படின்னு சொல்லும். அப்போ சின்ன பிள்ளையில அதெல்லாம் இருந்தது. இப்போல்லாம் அதெல்லாம் பார்க்க முடியல. இப்போ அந்த கலாச்சாரங்கள் எல்லாமே அழிஞ்சு போயிடுச்சு இல்லையா. அதனால் நம்ம வீட்டில் வந்து கோமாதா வந்து வச்சு வளர்க்க முடியலைனாலும் இது மாதிரி நம்ம வீட்டுக்கு முன்னாடி நம்மளுடைய வாசல்லையோ இல்லை ஹால்லையோ இல்லை பூஜை அறையிலையோ இது மாதிரி கோமாதா வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. லக்ஷ்மியின் மறு உருவமாக லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடிய இந்த கோமாதா வந்து வீட்டில் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அதனால் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் எல்லாருடைய வீட்லேயுமே வந்து பூஜை அறையில் கோமாதா வச்சுருப்பாங்க. நம்ம வீட்டிலே தனியாக ஒரு கோமாதா சிலை ஒன்று இருக்கும். நல்லா ஒரு பித்தளையில் நல்லா வெயிட்டாக இருக்கும் அந்த சிலை. கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோவுக்கு மேலே இருக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு சின்ன சிலையாக இருக்கும். ஆனால் வந்து தனியாக ஒரு கோமாதா இப்படி வந்து வாங்கி வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். நான் ஒரு வீடியோவில் பார்க்குறப்போ அவங்களுடைய வாசலில் அது வச்சுருந்தாங்க. அப்புறம் அவங்கக்கிட்ட கமெண்ட் போட்டு நான் கேட்டேன். அவங்க வந்து அந்த இது எங்கே வாங்கினாங்க அப்படிங்கிறத சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் போய் இன்ஸ்டாகிராமில் வந்து தேடி பார்த்தேன். தேடி பார்க்குறப்போ கிரே மோட் .in அப்படிங்கிற ஒரு பேஜிலேருந்து ஐடியிலேருந்து இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியை கொடுக்கக்கூடிய நிறைய பொருள், நல்ல ஒரு டிவோஷனலான பொருள் எல்லாமே வந்தால் அவங்க வச்சு விற்கிறாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. அப்புறம் அவங்கக்கிட்ட மெயில் போட்டு கேட்டேன். அப்புறம் அவங்க வந்து இந்த ரேட் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்மளுக்கு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து பணம் அனுப்பிச்சி விட்டாச்சு. அதுக்கப்புறம் அவங்க வந்து அழகாக பார்சல் பண்ணி எனக்கு அனுப்பிச்சி விட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆச்சு வர்றதுக்கு. ரொம்ப அழகாக இருந்தது. இது என்ன மெட்டீரியல் அப்படின்னா ஒரு மாதிரி சிமெண்ட்டில் தான் செஞ்சுருக்காங்க. அந்த சிமெண்ட்டு அப்புறம் அந்த பேஸ்டா பாரிஸ்ன்னு சொல்லுவோம்ல, அந்த ஒரு இது கலவையில் தான் இது வந்து செஞ்சுருக்குறாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குதுங்க. நல்ல வாசலுக்கு முன்னாடி வச்சுருக்கும்போது அந்த செடிகளுக்கு நடுவில் வாசலுக்கு முன்னாடி இருக்கும்போது ரொம்ப தெய்வீகமாக இருக்குது. நான் ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இது அன்பாக்சிங் பண்ணதுலேருந்து வந்ததுலேருந்து அன்பாக்சிங் பண்ணதுலேருந்து வீடியோ நான் வந்து கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க அப்படியே கீழே சர்ச் பண்ணி பார்த்துட்டே வாங்க, இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அதில் எல்லா டீட்டெயில்ஸும் நான் வந்து சொல்லியிருப்பேன். கமெண்ட்ஸில் வந்து பின் பண்ணி வச்சுருப்பேன்.
உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஏன்னா இதை பற்றி கேட்காதவங்களே கிடையாது. நான் இதை பற்றி ஒரு 3 வீடியோ நீங்கள் தொடர்ந்து கமெண்ட்ஸில் அதிகம் வர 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 நான் வந்து 3 வீடியோ தனித்தனியாகவே நான் வந்து கொடுத்துருக்கேன். அதனால் கண்டிப்பாக அதில் பாருங்கள். உடனே கமெண்ட்ஸில் வந்து அக்கா இது எங்கே வாங்கினீங்க எங்கே வாங்கினீங்கன்னு கேட்காதீங்க. நான் வீடியோ கொடுத்துருக்கேன், அதில் பாருங்கள். இப்போது அழகாக வந்து ட்ரெஸ் தைச்சாச்சு. தைக்க தைக்கவே அந்த லேஸ் வச்சு தைக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஊசி உடஞ்சிருச்சு டப்புன்னு. மறுபடியும் திரும்ப எல்லாத்தையும் கலட்டிட்டு மறுபடியும் ஒரு ஊசி மாட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து அப்படியே வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். ரொம்ப அழகாக இருந்ததுங்க. நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்னா அது கரெக்டாக அமைஞ்சிருச்சு அப்படின்னா ரொம்ப நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் கொடுக்கும் இல்லையா? எனக்கு வந்து இந்த ஸ்டிச்சிங்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. இப்படி கண்ணில் பார்த்தேன் அப்படின்னா அதை நான் தச்சிருவேன். எனக்கு வந்து சொல்லிக் கொடுக்கவே தேவையில்லை. நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூடியூப்பு பார்த்தே ஆரி ஒர்க்கெல்லாம் கற்றுக்கிட்டேன். அதெல்லாம் சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. உண்மையாலுமே யூடியூப்பு பார்த்து ஆரி ஒர்க்கெல்லாம் கற்றுக்கிட்டேன். அதுக்கான மெட்டீரியல் எல்லாமே நான் வந்து வாங்கி வச்சுருந்தேன். இப்போ தான் வந்து இந்த யூடியூப் சேனல் வந்து கொஞ்சம் அதிகமாக வியூஸ் போனோன்னா ரன் பண்ண ஆரம்பித்தோன்னா என்னால் வந்து செய்ய முடியல. ஆனால் யூடியூப் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்னோடய பொழுதுபோக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டிச்சிங் தான். பக்கத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் தைச்சி கொடுப்பேன். எனக்கு பிடிச்ச மாதிரி என்னோடய ப்ளவுஸு சுடி எல்லாமே தைச்சிக்குவேன். என்னோடய லாங் சுடியை கூட நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்குறீங்க, இன்ன வரைக்கும் கேட்டுகிட்டே தான் இருக்கிறீங்க, அக்கா வந்து சுடி தைச்சி வீடியோ கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இந்த வாரத்துக்குள்ளே நான் வந்து தச்சு உங்களுக்கு வந்து நான் வீடியோவாக கொடுக்குறேன். ரொம்ப ஈஸியாக ஒரு அனார்கலி சுடி, இப்போ நான் போடக்கூடிய சுடி எல்லாமே நான் ஸ்டிச் பண்ணது தான். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமாக எனக்கான துணிகளை நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்குவேன். டைம் இருந்தது யூடியூப் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பக்கத்தில் எல்லாருக்குமே வந்து யார் யார் கொண்டாந்து கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு எல்லாமே ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்ருந்தேன். இந்த யூடியூப் ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு இதுலேயே டைம் வந்து சரியாக போயிடுது. ஏன்னா எனக்கு வீடியோ எடுக்க, எடிட் பண்ண, அடுத்த நாளைக்கு உள்ள வீடியோஸ் எடுக்க, மறுபடியும் வீடெல்லாம் க்ளீன் பண்ண, எனக்கு இந்த மாதிரி பொழுதுபோக்கு வந்து டைம் பத்தாதனால இந்த மாதிரி போயிடுது. என்னால் இப்போ உட்காந்து ஸ்டிச் பண்ண முடியறதில்ல. அதனால் நான் வந்து அதை அப்படியே விட்டுட்டேன். ஆனால் விட்டுட்டேன்னு சொல்ல முடியாது. எதுவுமே நம்மளுக்கு வந்து கைத்தொழில் வந்து என்றைக்குமே மறக்கவே மறக்காதுங்க. ஒரு காலத்தில் நம்மளுக்கு யூடியூப் இல்லைனாலும் கூட நம்மளுக்கு இந்த தொழில் வந்து கை கொடுக்கும் என்றைக்குமே. அதனால் எப்போதுமே வந்து பெண்கள் தங்களை வந்து பிஸியாக வச்சுக்கலாம். நிறைய விஷயங்களை நாம் வந்து கற்றுக்கலாம். எதுக்குமே நம்ம சோம்பேறித்தனப்படக்கூடாதுங்க. ஒரு விஷயம் எடுத்துட்டோம் அப்படின்னா அதில் வந்து நம்ம வெற்றி அடையணும். அதை வந்து ஒரு இலக்காக நம்ம வந்து வச்சுக்கணும். நான் வந்து ஸ்டிச்சிங் வந்து இந்த மெஷின் ஃபஸ்ட்டு வாங்கினது 2007 வாங்கினேன். மெரிட் மெஷின் இது.
அப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து ஆக்சிடெண்ட் ஆகி அவர் உயிருக்கு போராடின ஒரு காலத்தில் அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கு, அந்த இழப்புகள்லேருந்து மீண்டு வரணும், அதை யோசிக்கக்கூடாது அப்படிங்கிறக்காகவே இந்த அப்போ ரொம்பவுமே மைண்டெல்லாம் ரொம்ப டிப்ரெஷன் ஆகிட்டு ஒரு மாதிரி கூட்டிகிட்டு போய் நம்மளுக்கு ப்ரேயர் பண்ணுற அளவுக்கு டோட்டலாக சேஞ்ச் ஆகிட்டேன். அதிலேருந்து மீண்டு வர முடியல. அதுக்கப்புறம் அதிலேருந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து மொத மொதன்னு என்னோடய விருப்பத்தை பார்த்து இந்த மெஷின் வாங்கி கொடுத்தாரு. அப்போது அதெல்லாம் ஒரு கனவு மாதிரி ஒவ்வொரு நம்மளுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கஷ்டங்களையும் அனுபவிச்சுட்டு அதிலேருந்து மீண்டு வந்துட்டு அப்பாடன்னு ஒரு மூச்சு விடுறோம்ல, அது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? அது எல்லா பெண்களுக்குமே இருக்கும். எல்லாருக்கும் ஏதோ ஒரு கஷ்டங்கள் வாழ்க்கையில் இருந்துட்டு தான் இருக்கும். இப்போ இந்த ஸ்டோரி சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா எதுலேயும் நம்ம வந்து துவண்டு போயிடக்கூடாது. பெண்கள் நம்மளுக்கு ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா அதை பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம வந்து அதை எதிர்த்து தான் நிற்கணுமே தவிர, நம்ம ஐயோ இப்படி நடந்துருச்சே இப்படி நடந்துருச்சே அப்படின்ட்டு நம்ம எதுலேயுமே சோர்ந்து போய் உட்காந்துடக்கூடாது. அடுத்து நம்மளுக்கு எது நம்மளுக்கு அடுத்த நிலைமைக்கு நம்மளை எது கொண்டு போகும் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய வாழ்வாதாரத்தை நம்ம மாற்றிக்கணும். நம்மளை நாம் வந்து பிஸியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னாவே எந்த ஒரு விஷயங்களும் நம்மளுக்கு நெகட்டிவ் தாட்ஸாக இருக்கட்டும், இல்லை தேவையில்லாத விஷயங்களாக இருக்கட்டும், நம்மளை வந்து யோசிக்க விடாது. அதனால தான் நான் வந்து ஒரு மோட்டிவேஷனுக்காக தான் சொல்கிறேன். எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கும், எல்லாரும் ஒரு கஷ்டம் பட்டுட்டே தான் இருப்போம். கஷ்டங்கிறது யாருக்குமே வந்து நிரந்தரமும் கிடையாது, சந்தோஷங்கிறது யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. அப்படி அந்த அடிபட்ட புதுசில் அவர் சரி ஓகே, அப்படி வந்து அவர் அடிபட்டு உயிர் பொழைச்சி வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி எனக்கு அந்த மாதிரி மைண்டு சேஞ்ச் ஆகி அதுக்கப்புறம் வந்து இந்த ஸ்டிச் பழகுனா கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சி நான் வந்து பழகிக்கிட்ட ஒரு விஷயந்தான் வந்து இந்த தையல். எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ரொம்ப ரொம்ப பார்த்து இப்போ ஒரு யூடியூப் சேனலில் நான் ஒரு ஸ்டிச்சிங் பார்க்குறேன் அப்படின்னா அதை உடனே நான் வந்து தைச்சிருவேன். ஒருத்தர் யாராவது ஒரு ட்ரெஸ் எல்லாம் வந்து அழகாக பண்ணிட்டு வர்றாங்க அப்படின்னா பெரும்பாலும் அவங்களுடைய ட்ரெஸ்ஸை வந்து நான் ரொம்ப உன்னிப்பாக கவனிப்பேன். ரொம்ப வித்தியாசமாக இருந்தது அப்படின்னா ஓகே இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்ப்பேன். பார்த்துட்டு அதே மாதிரியே வந்து ஸ்டிச் பண்ணிடுவேன். எனக்கு அதில் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு நான் வந்து சொன்ன மாதிரி ஆரி ஒர்க்கெல்லாம் நான் போய் கற்றுக்கிட்டதே இல்லை. யூடியூப்பை பார்த்தே நான் வந்து கற்றுக்கிட்டேன். நான் போடுற ஆரி ஒர்க் ப்ளவுஸ் எல்லாமே நானே போடுறது தான். அப்படி எல்லாத்துலேயுமே இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். அது இதுக்காக தான் நான் சொல்ல வர்றேன், நான் பெருமைப்படுத்துறதுக்காக சொல்ல வரல. நம்ம ஒரு ஒரு விஷயத்தை எடுக்கிறோம் அப்படின்னா ஏனோ தானோன்னு செய்யக்கூடாது. அதை வந்து வெற்றிகரமாக செஞ்சு முடிச்சுட்டு நம்ம செஞ்ச வேலையை நாம் பார்த்து ஃபஸ்ட்டு ரசிக்கணும்.
அதில் குறைகள் நிறைகள் எதுவாக இருந்தாலும் இருக்கத்தான் செய்யும். ஆனால் நம்ம செய்கிற வேலையை ஃபஸ்ட்டு நாம் ரசிக்கணும். ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருக்குதா அப்படின்னு நாம் ஒவ்வொரு டைமும் பார்த்து நாம் சந்தோஷப்பட்டுக்கணும். நாம் நம்மளையே பார்த்து ரசித்தோம் அப்படின்னா யாருமே நம்மளை வந்து டீமோட்டிவ் பண்ணவே முடியாது. அதனால் எப்போதுமே நமக்கு நாம தான் ஹீரோ, நமக்கு நாம தான் ஹீரோயினி அப்படின்னு நாம் நினச்சிக்கிட்டு நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அதை வந்து ரொம்ப ரசிப்புத்தன்மையாக முழு மனதோடு செய்யுங்க. அதில் வந்து கண்டிப்பாக நாம் வந்து வெற்றி அடைவோம். எந்த ஒரு கைத்தொழிலுமே வந்து நம்மளுக்கு ஏதோ ஒரு கஷ்டத்தில் வந்து நல்ல ஒரு பலனை நம்மளுக்கு கொடுக்கும். அதனால் இன்ட்ரெஸ்டாக கற்றுக்கோங்க. பெண்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏதோ ஒரு வழியில் வந்து ஒரு வருமானத்தை வந்து உருவாக்கிக்கோங்க. அது வந்து நம்மையும் நாம் வந்து சந்தோஷமாக வச்சுக்கும், நம்மளை பிஸியாக வச்சுக்கும், தேவையில்லாத விஷயங்களை செய்ய விடாது. இன்னொன்று, குடும்பத்துக்கு நம்மளுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கும் அது ஒரு பெரும் பயனை கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக எல்லாருமே ஏதோ ஒரு கைத்தொழிலை கற்றுக்கோங்க. கைத்தொழில் என்றைக்குமே நம்மளை வந்து கைவிடாதுன்னு சொல்லுவாங்க. அது இப்போ நாம் செய்யலைனாலும் எப்பாவது நம்மளுக்கு அது தேவைப்படும் போது அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக முடிஞ்ச அளவுக்கு பிஸியாக வச்சுக்கோங்க. தேவையில்லாத யோசனையை பண்ணாதீங்க. அது வந்து நம்மளுக்கு ஒரு துளி கூட நம்ம வாழ்க்கைக்கு பயன் கொடுக்காது. அதுக்கு தான் நான் சொல்ல வந்தேன். அதில் ஏதாவது நிறைகள் குறைகள் ஏதாவது இருந்தாலும் உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்படி கற்றுக்கிட்டதான் இந்த விஷயங்கள் எல்லாம். இப்போ நான் ஒவ்வொரு விஷயமும் நான் செய்கிறேன் அப்படின்னா எனக்கு பிடிச்சு தான் நான் செய்கிறேன். நான் எனக்கு பிடிச்சு நான் செய்ய செய்ய நான் அதில் வந்து முழுமையடைஞ்சிட்டு போயிட்டே இருக்கேன், அவ்வளோதான். இப்போ அழகாக வந்து ட்ரெஸ் தைச்சாச்சு. பெரிய கோமாதாவுக்கும் அழகாக ஒரு ட்ரெஸ் தைச்சாச்சு. என்ன இருந்ததோ கடையில் எதுவுமே வாங்கலை, இதெல்லாம் ஏற்கனவே இருந்தது. கிட்டத்தட்ட இதெல்லாம் இந்த லேசெல்லாம் வாங்கி 2-3 வருஷமே இருக்கும். அப்போ நான் ஸ்டிச் பண்ணும்போது வாங்கினது, ப்ளவுஸுகளுக்கு வாங்கினது. அதை வச்சு அழகாக வந்து கரெக்டாக அந்த கிளாத்தில் வந்து ஒரு டிசைன் வரும். அந்த டிசைனு ரெண்டு மாட்டுக்குமே வர்ற மாதிரி அந்த கிளாத்தை கரெக்டாக கட் பண்ணி சுற்றி வந்து லேஸ் வச்சு அழகாக தைச்சிட்டேன். இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்மளுடைய கோமா தான் இப்போ ரொம்ப அழகாக இருப்பாங்க. அடுத்து நல்ல ஒரு டார்க் க்ரீனில் ஒரு பட்டு கிளாத் அல்லது வெல்வெட் கிளாத்தில் சூப்பராக இன்னொரு ட்ரெஸ் தைச்சி அழகாக கோமாதாவுக்கு போடலாம். அடுத்து நான் வந்து கோமாதாவுக்கு ட்ரெஸ் எல்லாம் தைச்சி போட்டதுக்கப்புறம் நம்ம வீட்டில் ஒரு சூப்பரான ஒரு பூஜை பண்ண அம்பாள் நம்மளுடைய லட்சுமி தாயார் வந்ததுக்கப்புறம் அதை பற்றி அடுத்த பதிவில் பார்ப்போம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த ட்ரெஸ் எப்படி இருந்தது அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.